வணக்கம் நண்பர்களே. இப்போ இந்த எப்படி கம்பி கட்டுறானுங்க திமுக பழைய காலத்து பஞ்சாங்கெல்லாம் வச்சுன்றதுக்கு ஒரு ரெண்டு உதாரணம் பாருங்கள். முதல்ல பார்த்தீங்கன்னா, அரசியலமைப்பை தாங்கள் மட்டுமே தூக்கி பிடிப்பது போல் நாடகம் போடும் கூட்டம் ஒன்றை அறியுமா? இந்திய அரசியலமைப்பை உருவாக்கிய அம்பேத்கர் குழுவில் இடம்பெற்ற 7 பேரில் 3 பேர் பிராமணர்கள். அல்லாடி கிருஷ்ணய்யர், கோபால்சாமி ஐயங்கார், PN Rao 3 பேர் அளப்பரியா பங்களிப்பு பற்றி சட்டமேதை அம்பேத்கரை சிலாகித்துள்ளார். ஈவேரா சமுதாய புரட்சியதா என்று ஒரு கூட்டம் கூப்பாடு போடுகிறதே, வெட்டி கூட்டம். இவர்கள் அறிவரா? 1000 ஆண்டுகளுக்கு முன்பே சமுதாய புரட்சி செய்தவர் வைணவரான ராமானுஜர். சேரியை சேர்ந்தவர்களெல்லாம் பகவான் நாராயண் பிள்ளைகள் என்று பெருமைப்படுத்தியவர் ராமானுஜர். அந்த ராமானுஜருக்கு கதை கூட எழுதினார் கருணாநிதி பிற்பாடு கடைசி காலத்தில் ஒரு சீரியல். அதே போன்று மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு சென்று வழிபாடு செய்யும் உரிமையை பெற்று தந்தவர் வைத்தியநாத ஐயர் என்ற பிராமணர். ஆனால் இவன் வைக்கம் போராட்டத்துக்கு போனால் சொல்லி கம்பி கட்டுவானு யார்? பெரியார். இப்படி உருட்டியிருக்கான் 60 வருஷமாக. அதை நம்பிட்டு ஓட்டு போட்டுன்னு கூட்டம் ஏமாந்து இதை எதையும் செய்யாமல் வாயால் வடை சுட்ட ஈவேரா இன்று பெரும் புரட்சியாளர் சித்தரிக்கப்படுகிறார். அதான் சீமான் கிழிக்கிறார். அப்படி இப்போ ஈவேரா செய்த புரட்சியெல்லாம் பிராமணர்களை வாய்க்கு வந்தபடி வசைப்பாடியது. எந்த வாயால் பிராமணரை வசைப்பாடினோ அதே வாயால் பிராமணரான ராஜாஜியிடம் நட்பு கொண்டு ஒட்டி உறவாடினார். அதற்கு காரணம் அவருக்குரிய என்ன தெரியுமா? ராஜாஜி கர்நாடகா பிராமணர் என்பால் வந்த பாசமாக இருக்கும் என்று கூறினார். எப்பேற்பட்ட மொழி பற்றாளர் பாருங்கள் இந்த ஈவேரா. ஈவேரா வந்து நாயக்கர் கன்னடம், இவரும் பிராமணர் ஆனால் கன்னடம். அப்போ கர்நாடகா ஒன்று செய்கிறார். அப்போ இவங்களும் ஓங்கோல்னு வந்தான்றாங்க கர்நாடகா. அப்போ இங்கே யார் மேலே? அதுக்குத்தான் சேஃபர் சைடாக திராவிடம்ட்டான். அது இடத்த குறிக்கிறது. இவன் ஏனோன்ட்டான். அதில் ஒரு பொய். தமிழகத்தில் தான் கல்லா கட்ட முடிகிற ஒரே பாணி தமிழ் பிராமணர்களை தூற்றுவது மட்டும்தான் என்பதால் கடைசி வரை அதை கடைபிடித்தார். இது தெரியாத உடன்பிறப்புகள் ஈவேரா சமூக நீதி காத்தார் என்று பிதற்றி கொண்டிருக்கும். ஈவேரா பின்போற்றுக்கு அவரை பற்றி தெரியவில்லை என்பதுதான் உண்மை. ஒன்று. இன்னொன்று அண்ணாமலை சொல்லியிருக்காரு, திமுக குழந்தைகள் மூன்றாவது மொழியை படிக்க வேண்டும், ஸ்கூல் நடத்துவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, சம்பாதிப்பாங்க, அரசு பள்ளி மாணவர்கள் படிக்கக்கூடாதா என்ன ஒரு இப்போ பந்தை போட்டார் அண்ணாமலை. இந்த 60 வருஷம் குப்பை கடையில் 1965 தமிழகத்தில் ஒரு மொழியை திணித்து அதைத்தான் படிக்க வேண்டும் என்று மக்களை கிளர்ச்சி அடைய செய்து, அப்போது மத்தியில் ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் பெரும் பிரச்சனை, அதான் இந்தி படிக்கணும் மூணாவது மொழி. 19 மே மாதம் புதிய கல்வி சமர்ப்பிக்கப்பட்டது. அதில் வந்து இந்தியில் எந்த மொழி வேணால் மூன்றாவது மொழி படிக்கலாம்னு சொல்லியிருந்து மோடி கவர்மெண்ட் சொன்னாங்க. தாய்மொழி, ரெண்டாவது ஆங்கிலம், மூன்றாவது இந்தின்னு. இப்போ பிரதமர் மோடி இது வந்தது, இது ஏற்புடையதல்ல, மூன்றாவது எந்த மொழி வேணால் படிக்கட்டும் பிடித்த மொழின்னு மாற்றினார்.
அந்த கல்விக் கொள்கையை நலங்கருதி ஆட்சி செய்கிறார். இன்று தமிழகத்தில் 1965ஆம் ஆண்டு வந்து அப்படியே தூக்கி போய் அரசு பள்ளி 52 லட்சம் மாணவர் படிக்கிறான், தனியார் பள்ளியில் 56 லட்சம். அப்போது சிபிஎஸ்சி இந்த மாதிரி பள்ளியெலாம் படிக்கிறாங்க, 30 லட்சம் மாணவர்கள் 3 மொழியை படிக்கிறாங்க. பள்ளி கல்வித்துறை மகேஷ் பையன் கூடி பிரெஞ்சு மொழி படிக்கிறான் அப்படின்ட்டு அண்ணாமலை சொல்கிறாரு. ஸோ திமுக குழந்தைகள் மூன்றாவது மொழி படிக்கலாம், ஆனால் அரசு பள்ளி மாணவர்கள் படிக்கக்கூடாதா? தமிழகத்தில் கல்வி மொழியை வைத்து இரு பிரிவு மக்களை உருவாக்கி விட்டனர். ஒரு தரப்பு மேலே செல்கிறது, கல்வி தகுதி குறைவாக உள்ளவர்கள் கூலி வேலை, தோட்டத் தொழில் அந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்றார். ஸோ உருப்படியாக தெரியவில்லை. தமிழை வைத்து அரசியல் தஞ்சம் அடைந்து திமுக பிழைப்பு நடத்தினர். தமிழகத்தில் இருமொழி கொள்கை தோல்வி அடைந்து விட்டது என்றார். திமுக குழந்தைகள் தனியார் பள்ளியில் பல மொழியில் படிக்கின்றனர். சீமான் தன் தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருக்காரு, மூன்றாம் மொழி இந்தி உட்பட உலக மொழியை கற்க வேண்டும்னு. அதைத்தான் கல்விக் கொள்கை கூறியது அப்படின்னு சொல்லிட்டார். அண்ணாதுரை கருணாநிதி கூட செய்யவில்லை. தமிழகத்தில் ஆண்ட கட்சிகள், ஆளுங்கட்சிகள், புதிய கட்சிகள் அனைத்தும் ஒரு பங்கு நில்லுங்கள். பாஜக தனி நீக்கம். அரசு பள்ளி 52 மாணவர்களுக்கு மட்டும் ஏன் இருமொழி? பழனிசாமி, சீமான், விஜய் உட்பட அனைத்து கட்சித் தலைவரும் மனதை தொட்டு தங்கள் குழந்தைகள் படிக்கும் எங்கு படிக்கிறேன் என்று வெள்ளை அறிக்கை கொடுங்க. ஸ்டாலின் தன் பேரை எங்கே படிக்கிறான்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டார். 3 மொழியை ஆதரித்து பாஜக நிற்கும், திமுக நம்பி சென்றால் குழந்தைகள் போஸ்டர் ஒட்டத்தான் சொல்லணுன்ட்டார். ஸோ இந்த மாதிரி பெண்கள் பாதுகாப்பில் சிறுவர் முதல் வயதான வரை, அப்புறம் வந்து காவல்துறையில் பெண் காவல்துறையினருக்குமே பாலியல் சீண்டல் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. ஸோ பல வகையில் தோற்றுவிட்ட திராவிடியா மாடல் எல்லா விஷயத்துலையும் மக்களுக்கு எதிர்பார்ப்பும் ஒன்றும் செய்யலை. ரொம்ப கொள்ளையடிக்கிறான். 30,000 கோடின்னு சொல்லி பிடிஆர் சொன்னார், அதுக்கு மேலே 1 லட்சம் கோடி ஆயிடுச்சான்னு தெரியாது. இந்த மாதிரி ஒரு அவலட்சணமான ஆட்சிகள் இது மக்கள் எண்ணி கொண்டு வரான் தெரியல. நன்றி.